அந்த அதிகாலையில எழுந்த உடனே முதல் காரியமா என்ன செய்வோம்? போனை எடுத்து பார்ப்போம், யாராவது மெசேஜ் போட்டிருக்கானா அப்படின்னு. அதெல்லாம் நிறுத்திடணும். ஃபோன் பார்க்கறதே காலையில் 8 மணிக்கு மேலே தான் பார்க்கணும். அது வரைக்கும் கர்த்தருக்கு நீங்கள் கொடுக்குற நேரம் தான் சரியா இருக்கணும். 7 மணிக்கு மேலே. என்ன அப்படின்னா நம்ம என்ன பெரிய பிஸ்னஸ் பண்ணுறோமா? 10 கப்பல் ஓடுதா? ராத்திரியோட ராத்திரி ஏதாவது செய்தி வந்து நீங்கள் பார்க்காவிட்டால் கப்பல் மூழ்கி விடுமா? அல்லது மிலிட்ரியில் இருக்கிறீங்களா? சைனா பார்டரில் இருக்கீங்களா? ஏன் காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறீங்க ஃபோனை? அதில் கண்ட கன்றாவியும் வருது இப்போல்லாம் ஃபோனில். ஃபோனை அலெக்சாண்டர் கிரகாம்பெல் என்பவர் கண்டுபிடித்த போது பேசத்தான் கண்டுபிடிச்சார். இப்போ பேசுறதை தவிர எல்லா வேலையும் செய்யுது ஃபோனு. சரி, அது ஒரு பக்கம் போட்டும். காலை நேரத்தில் கர்த்தருக்கு நம்ம கொடுக்கிற நேரம் அது. காலை நேரத்தில் தேவனிடத்தில் நாம் காத்திருக்கணும். காத்திருக்கும் போது எப்படி காத்திருக்கணும்னு சொன்னால், அதில் நிறைய உங்களுடைய அப்ளிகேஷன்ஸு, சப்ளிகேஷன்ஸ் இதெல்லாம் வைக்காதீங்க. ஏன்னா அது வேணும், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ கர்த்தரோட உறவாடுகிற நேரம், கர்த்தரோடு உறவாடுகிற நேரம். முதல்ல நீங்கள் உட்கார்ந்து தேவனுடைய மகத்துவங்களை அப்படியே நினைவு கொண்டு வாங்க. அவர் எவ்வளவு பெரியவர், அவர் எவ்வளவு நல்லவர், அவர் எவ்வளவு காரியங்கள். உம்முடைய கை விரல்களின் கிரியைகளாகிய நீர் படைத்த வானத்து நட்சத்திரங்களையும் சூரிய சந்திரர்களையும் நான் பார்க்கும் பொழுது நீர் மனுஷனை நினைக்கவும் மனுஷகுமாரனை விசாரிப்பதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன் என்கிறார். அவ பாருங்க, இவர் உட்கார்ந்து ராஜா. நம்மெல்லாம் ஒரு சின்ன சர்ச்சு பாஸ்டர், அவ்வளவுதான். அவர் ராஜா. அவருக்கு ஆயிரக்கணக்கான பிரச்சனை தலையில ஓடிக்கிட்டு இருக்கும். அவன் அங்கே போருக்கு வருகிறான், இவன் போர், எல்லாத்தையும் விட்டுட்டு இவர் எதை யோசித்து பார்க்கிறார்? நீர் படைத்த சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களை நான் பார்க்கும்போது, அதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது எவ்வளோ பெரிய உம்முடைய கை விரல்களின் கிரியை. உங்க கையில நீங்க படைச்சிருக்கீங்க, எங்களால கண்ணால கூட அதை பிடிக்க முடியல, தொட முடியாததை. நெருப்பு, சூரியன், சந்திரன், உங்களுடைய கை விரல்களுக்குள்ளே மின்னல்களை அடக்கி வைத்திருக்கிறேன். ஒரு மின்னலை பிடிச்சு அதுல இருக்கிற எலக்ட்ரிசிட்டி எடுக்க முடிஞ்சா நியூயார்க் பட்டணத்துக்கு ஒரு வருஷத்துக்கு கரண்ட் கொடுக்கலாமா? அந்த மின்னல்களை உம்முடைய கை விரல்களுக்குள் பிடித்து வைத்திருக்கிறீர். உம்முடைய விரல்களை நெகிழ்த்த அது உமக்கு சித்தமான இடத்துல போய் விழும் என்று வசனம் சொல்லுது. அப்ப எப்படி பார்த்து நுணுக்கமா ஆராய்ஞ்சிருக்கிறாங்க பாருங்க. பார்க்கறாங்க, இவ்வளோ பிரம்மாண்டமான காரியங்கள், சூரியன், சந்திரன், நட்சத்திரம், அதோடு கூட தன்னை ஒப்பிட்டு பார்க்கிறார். ராஜாவுக்கு நேரம் இருக்கு, அவருடைய மகத்துவங்களை சொல்லி பாருங்கள். இன்னொரு முறை அவர் உட்கார்ந்து யோசிச்சு பார்க்கிறார் பாருங்க. அவர் தேவனுடைய மகத்துவங்களை தியானிக்கிறார். என் தாயின் வயிற்றிலே என் எலும்புகள் உண்டாவதற்கு முன்னே என்னை உம்முடைய கண்கள் கருவிலே கண்டது. எப்படி நான் இத்தனை பிரம்மாண்டமாய் உருவாக்கப்பட்டபடினால் உம்மை துதிக்கிறேன். அவர் யோசிச்சு பார்க்கிறார், நான் எவ்வளவு பிரம்மாண்டமா உருவாக்கப்பட்டிருக்கிறேன்.